அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
Naam Media நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம யாரோட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா அண்ணன் பொன்னியின் செல்வன் அவர்களோட தான். நான் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் ஆச்சு. ஈரோடு இடைத்தேர்தலுக்கு வேற நாம் தமிழர் கட்சிக்காக வாக்கு சேகரிக்க போயிருக்கீங்க. அங்கே தேர்தல் களம் எப்படி இருக்கு? நீங்க எப்படி இருக்கீங்க? போயிட்டு வந்திருக்கீங்க.
நான் நலமா இருக்கேன் தம்பி. ஒரு ஜனநாயக போர் அப்படின்னு சொல்லணும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஒரு துரதிருஷ்டவசமாக மூணாவது முறையாக அங்கே ஒரு இடைத்தேர்தல் தேர்தல் நடக்குது ஒரு 5 ஆண்டுகளில். அந்த தேர்தலில் ஒரு பணநாயகத்திற்கும் ஒரு சமூகத்திற்காக நிற்கின்ற ஒரு மக்கள் படையணிக்குமான ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லணும். இதை திராவிடர்களுக்கும் தமிழர்களுக்குமான ஒரு களம் அப்படின்னு சொல்லணும். திராவிட தேசியமா தமிழ் தேசியமா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு எளிய பிள்ளை தன்னுடைய நம்பிக்கையை, தங்களின் செயல்பாடுகளை நம்பி, கொள்கைகளை நம்பி மட்டுமே களத்தில் நிற்கின்ற நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அன்பு சகோதரி சீதாலட்சுமி அவர்கள். கோட்ரு, பிரியாணி, கரிசோறு, இன்னும் பிற பரிசு பொருட்கள், காந்தி படமிடப்பட்ட தாள்கள், நோட்டு, ஓட்டுக்கு நோட்டு அப்படிங்கிற கொள்கையோடு இருக்கிற ஆளும் தரப்பு, இந்த இரண்டுக்கும் இடையான ஒரு களமா அது இருக்குது. சீதாலட்சுமி அவர்கள் முன்னேறி கொண்டே இருக்கிறாங்க. எளிய மகள். அந்த ஒரு தொகுதி என்று எடுத்துக்கிட்டா 90 விழுக்காடு பேர் என்ன செய்வாங்க, எளிய மக்களாக தான் இருப்பாங்க. அந்த எளிய மக்களின் ஒருவராக சீதாலட்சுமி அவர்கள் இருக்கிறாங்க. அந்த மக்களின் நிலைகளை, வாழ்க்கை நிலைகளையும், அந்த மக்களின் அவல நிலைகளையும், தொழிலாளர்களின் இன்னல்களையும் புரிந்து கொண்டவங்க அவங்க இந்த களத்தில் நிற்கிறாங்க. அவங்க அந்த மக்களிடையே மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறாங்க. அதுவும் மேலும் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் படை, இளைய பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஒரு புலி பாய்ச்சலோடு தமிழகத்தில் இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து அங்கே வந்து இந்த காலகட்டம் வந்து பனியான ஒரு காலகட்டம், குளிர் காலகட்டம். ஆனாலும் அதையும் பொருட்படுத்தாமல் பேருந்து பயணம், தொடர்வண்டி பயணங்களில் வந்து அவங்க அந்த குளிரை பொருட்படுத்தி கொண்டு அந்த மிகப்பெரிய அந்த அறைகளில் தங்கி தங்கள் சொந்த பணத்தை செலவு செய்து சாப்பிட்டுட்டு அந்த மக்களிடையே சந்திச்சு அவங்களுக்கு வாக்கு சேகரித்து வராங்க. அவர்கள் இன்னல்களை எல்லாம் நினைக்கும் போது பார்க்கும்போது ஒரு ஜனநாயகம் வெல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை நம்மகிட்ட இருக்குது. ஏன்னா ஜனநாயகம் வந்து வெல்லணும். இந்த எளிய மக்களின் arasiyal வந்து இந்த மக்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும், அதை தெரிந்துக்கணும். இவங்க ஓடிடுவாங்க. யாரு இந்த மக்கள், இந்த திமுக தரப்பு முதலாளிகள் என்ன செய்வாங்கன்னா, அவங்களெல்லாம் பார்க்கும்போது பெரிய பெரிய பணக்காரர்களாக தெரிகிறாங்க, சீருடை அணிந்தவர்கள் மாதிரி தெரிகிறாங்க. சீருடை அணிந்த திருடர்கள், திமுகவினர் என்றால் சீருடை அணிந்த திருடர்கள். அவங்க என்ன செய்யறாங்க, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருப்பாங்க. அப்படியே வந்து மக்கள்கிட்ட ஒரு தோரணையில நின்று அந்த நோட்டை கொடுத்து நோட்டை கொடுத்து வாக்கு பெற்றுடலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. மேலும் அவர்களுடைய கொள்கைகள் அங்கே தோல்வி அடைந்துருச்சு. அவங்க வந்து இந்தியில இந்தி மொழியை அச்சிட்டு அங்கே அவங்ககிட்ட தமிழர்களிடம், திராவிடர்கள் வந்து தமிழர்களிடம் பிச்சை எடுத்து அதிகாரத்தை பெற்றிருந்தாங்க. இப்போ வந்து இந்திக்காரர்களிடமும் அவர்கள் மொழியிலேயே, இந்தி மொழியிலேயே அச்சிட்டு வாக்கு பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொள்கை ரீதியாக இது அவர்களுடைய தோல்வியை அதை காட்டுது. அவர் திராவிடர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஏன்னா அது வந்து பெரியாரின் வழி வந்தவர்கள். ஆகவே அவங்க வந்து பெரியார்ல ஈவே ராமசாமியின் வழி வந்தவர்கள், அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் தமிழ் தேசியத்தை கற்று வந்த அதன் வழி வந்திருக்கிற தமிழ் பிள்ளைகள் என்பவர்கள் நேர்மையாக, உண்மையாக, சரியாக அந்த மக்களுக்கு களத்தில் நின்று அவர்களின் பிரச்சனைகளை எடுத்து சொல்லி ஏன் தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும், ஏன் இந்த மகள் வெல்ல வேண்டும், இவர் வென்று இந்த ஓராண்டு காலத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் செய்வார், எப்படியெல்லாம் உங்களோடு இருப்பார் அப்படிங்கிறத வந்து சொல்லி அவங்க வாக்கு சேகரித்து வராங்க. அது பார்ப்பதற்கு ஒரு வியப்பாகவும் ஆச்சரியமூட்டுவதமாகவே இருக்குது. அந்த வகையில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து முன்னேறி கொண்டு இருக்குது. ஒவ்வொரு முறை முன்னேறி எப்படி வந்ததோ அதுபோல இந்த முறை முன்னேறி கொண்டு இருக்கிறது. அவர்களின் வெற்றி ஒரு பிரகாசமான ஒரு இதில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய வரலாற்று வெற்றியை அங்க பதிவு செய்ய காத்திருக்கிறது. ஈரோடு இடைத்தேர்தல் முடிவுகள் அதை சொல்லும். உறுதியாக இந்த எளிய மகள் வெல்வார் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இவரிடம் மட்டும்தான் நேர்மையும் உண்மையும், காசுக்கு வாக்கு கொடுக்க காசு கொடுத்து வாக்கு வாங்காத உண்மையான உழைப்பும் இவர்களிடம் இருக்கிறது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி முன்னேறி கொண்டிருக்கிறது, நிச்சயமாக வெல்லும்.
இப்ப ஈரோடு இடைத்தேர்தலில் ஹிந்தியில நோட்டீஸ் அடிச்சு கொடுத்து திமுக சார்பில் வாக்கு கேட்டிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஹிந்தி எதிர்ப்புன்னு சொன்ன அவங்களே ஹிந்தியில அடிச்சு கொடுத்து, அது மட்டும் இல்லாம ஒரு பேட்டியில கூட தமிழும் ஹிந்தியும் தான் எங்களோட முதல் கொள்கை, அதை இந்த நாடு ஃபுல்லா பரப்புவோம் அப்படின்னு சொல்லி பேட்டியும் கொடுத்திருக்காங்க.
அது வந்து அது அந்த வேட்பாளர் வந்து தான் என்ன நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு தெரியாம வந்து அப்படி இந்தியும் தமிழும் எங்களுடைய உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் நிருபர் வந்து எடுத்து சொல்லவும் ஆங்கிலமும் தமிழும் எங்களுடைய இருமொழி கொள்கையும் ஆங்கிலமும் தமிழும் அப்படின்னு சொன்னாரு. ஆக அவர்கள் எந்த நிலையில இருக்காங்கன்னு தெரியல.
நூற்றுக்கணக்கான தமிழர்களின் உயிர் தியாகத்தில் உருவானது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய திமுக இன்று எந்த இந்தியை எதிர்த்து அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்களோ அதே இந்தியை பதிவு செய்து இன்று வட மாநிலத்தவரிடம் வாக்கு பிச்சை கேட்கிறது என்று நினைக்கும் போது அதனுடைய நிலைமை மிக பரிதாபகரமாக இருக்கிறது, ரொம்ப பரிதாபகரமாக இருக்கிறது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி எழுந்திருச்சு எழுந்து அடிக்கிறது. tamilthesiyam தன்னுடைய கொள்கையிலிருந்து இம்மி அளவும் விலகாமல் மிக வேகமாக தன்னுடைய புலி பாய்ச்சலில் அதை போகுதுன்னு தான் சொல்லலாம். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தோற்று கொண்டு இருக்கிறார்கள். அந்த இந்தி மொழியில சொல்றேன், நீங்க வரலாற்றுல நீங்க ஒரு முறை நீங்க சிந்திச்சு பாருங்க தம்பி. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி உருவானது தெரியுமா? 1993ஆம் காலகட்டத்துல வைகோவை துரோகி என்று முத்திரை குத்தி என்ன செய்யறாரு கருணாநிதி திமுகவை விட்டு வெளியேற்றுகிறார். அப்பொழுது 7 பேர் தீக்குளித்து மாண்டு போறார்கள். 7 பேரும் தமிழர்கள் தீக்குளிச்சு செத்து போறாங்க. அந்த அந்த தீயின் அந்த உயிர் தியாகத்தில் அந்த நெருப்பில் உருவானதுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி. நீங்க இப்ப தாயகத்திற்கு போனீங்கன்னா அந்த புகைப்படங்கள்லாம் மாட்டியிருப்பாங்க, நீங்க பார்க்கலாம் அந்த புகைப்படத்தை. ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த புகைப்படத்தை கடந்து தான் வருவார் வை கோபாலசாமி. அவருடைய கட்சி நிர்மூலமாக்கப்பட்டது, கருணாநிதியால் நிர்மூலமாக்கப்பட்டது. ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தையும் பிச்சு எடுத்தாங்க. அதாவது அந்த கட்சியின் முன்னணி தலைவர்கள் எல்லாரையுமே பிச்சு எடுத்தாங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பம்பரம் சின்னத்தில் போட்டியிட்டு வென்று மத்திய அமைச்சரான ஐயா எல் கணேசன், ஐயா மதுராந்தக ஆறுமுகம் இவர்கள் கூட எந்த நன்றி விசுவாசமும் இல்லாம திமுகவில் போய் சேர்ந்துட்டாங்க கடைசி காலகட்டத்தில். இப்படி எண்ணற்ற பேர்களை சொல்லலாம். கடைசியில் வைகோவும் வைகோ மகனும் தான் தன்னந்தனியாக நின்னாங்க. ஆனால் அவருக்கு எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் எப்படி அந்த 7 பேர் மாண்டு போன உயிர் தியாகத்தில் மாண்டு போன மறுமலர்ச்சி திமுக உருவாகினதோ, அது அந்த உருவாக காரணமாக இருந்ததோ, அந்த திமுகவோடையே போய் என்ன செஞ்சுக்கிட்டாரு, கூட்டணி வச்சுக்கிட்டாரு. அது மாதிரி இவர்களுக்கென்று எந்த பிரத்யேக கொள்கைகளும் கிடையாது. திராவிட கூட்டத்திற்கென்று ஒரு உறுதியான ஒரு கொள்கைகள் கிடையாது. அவர்கள் தமிழர்கள், தமிழ் இந்தி மொழி எதிர்ப்புக்கு எதிர்த்து எப்படி தமிழர்கள் உயிர் தியாகம் செய்து அதில் உருவானது, அதில் அதிகாரத்திற்கு வந்தார்களோ அந்த தமிழர்களை மறந்து விட்டார்கள், தமிழ் மொழியவும் மறந்து விட்டார்கள். இதுதான் சந்தர்ப்பவாத arasiyal, இதுதான் பச்சோந்தித்தனமான arasiyal என்பதற்கு திராவிடர்கள் ஒரு எடுத்துக்காட்டு, திமுக ஒரு எடுத்துக்காட்டு. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கொள்கை உறுதி நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. அது உறுதியாக இந்த மக்கள் மத்தியில் நிற்கும். அதற்கு சீமானின் பேச்சு ஒரு அடித்தளமாக இருக்கிறது. ஈரோடு கிழக்கு தன் வரலாற்று கடமையை செய்ய காத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அங்கே வெல்கிறது.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.